வாழ்க்கையில் உடன் பிறந்தவர்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை சொல்லுவதே இந்த கதை. வணக்கம் and welcome to myfa Tamil stories. வாங்க கதைக்குள்ள போலாம். லதா எழுந்திரு, எப்போதும் போனதையே நினைச்சு அழுதிட்டு இருக்காத. இன்னைக்கு போகி பண்டிகை, எவ்வளவு வேலை இருக்கும் அப்படின்னா சந்திரன். என்ன கொஞ்சம் சும்மா இருக்க விடுங்க. போகி பண்டிகை யாருக்கு? எனக்கு இல்லை, என்னோட அண்ணன் உயிரை விட்ட நாள் தானே போகி பண்டிகை. நீ யார் வந்து எனக்கு பொங்கல் சீர் வைக்க போறாங்க? எந்த சகோதரனுக்காக நான் கனுப்பிடி வைக்க போகிறேன்? மனதில் உள்ள ஆற்றாமையெல்லாம் வெடித்து வர பொங்கினாள் லதா. ஆனாலும் என்ன செய்வது? நீ இப்படி அழுது கொண்டிருந்தால் உன் அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? எழுந்து உன்னோட அம்மாவை பாரு, விடிய காலையில் எழுந்திருச்சிருப்பாரு, போய் காஃபி போட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு, சமாதானப்படுத்தும் விதமாக பேசினான் சந்திரன். லதாவுக்கு கணவர் மீது கோபம்தான் வந்தது. சமாதானம் அடைகிற துயரமா அது? போன வருடம் கார்த்திகை மாதம் அவள் திருமணம் நடந்தது. அண்ணா ராகவன் அவளுக்கு தன்னால் முடிந்தவரை எல்லாம் செய்தான். சிறுவயதிலேயே அவன் தகப்பனார் மாரடைப்பில் காலமான போது அவன் +2 படித்து கொண்டிருந்தான். அவன் தாய் சுந்தரி என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றாள். அம்மா, நான் வேலைக்கு போய் உங்களையும் லதாவையும் காப்பாத்துறேன் என்று பெரிய மனிதன் போல் ராகவன் தைரியம் கொடுத்தான். படித்து டாக்டராக வேண்டும் என்ற தன் கனவையெல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு ஒரு தனியார் நிறுவனத்தில் சாதாரண வேலையில் சேர்ந்தான். அம்மாவை அன்புடன் கவனித்து தங்கையை அரவணைத்து படிக்க வைத்தான். லதா படித்து முடித்து ஆசிரியை வேலையில் அமர்ந்தாள். ராகவனை மணம் செய்து கொள்ளும்படி அம்மா வற்புறுத்தினாலும் லதாவுக்கு முதல்ல கல்யாணம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி தன் சேமிப்பையெல்லாம் செலவழித்து அவளுக்கு திருமணம் செய்து வைத்தான். சாதாரண அந்தஸ்து உள்ளவனாக இருந்தாலும் சந்திரனின் குணம் அவனை வசீகரித்தது. லதாவும் தன் சகோதரனின் விருப்பப்படி சந்திரனை மணக்க சம்மதித்தாள். திருமணம் நடந்து ஒரு மாதம் ஆகியிருக்கும். தங்கைக்கு பொங்கல் சீர் செய்ய ஸ்கூட்டரில் வந்தவன் லாரியில் அடிபட்டான். மருத்துவமனையில் அவன் உயிர் ஊசலாடி கொண்டிருந்தது. அம்மா, சொல்ல வருத்தமா இருக்கு, அவர் இனி பிழைக்க மாட்டார். ஆனா அவரது உறுப்புகளை தானம் செஞ்சா நிறைய பேர் இதனால பலன் பெறுவாங்க என்று சுந்தரியிடம் கூறினார் தலைமை டாக்டர். சுந்தரிக்கு தன் மகன் உயிருடன் இருக்கும்போதே அவன் உடலில் இருந்து உறுப்புகளை நீக்குவதை நினைத்து பார்க்க கூட முடியவில்லை. லதா தான் முடிவெடுத்தாள். அம்மா, அண்ணாவுக்கு எப்போதும் எல்லாருக்கும் உதவி செய்யறது தான் வாழ்க்கையோட லட்சியம்னு உனக்கு தெரியாதா? அடுத்தவங்களுக்கு நல்லது செய்ய வேணும்னா நம்மளோட சுகத்தை என்னைக்குமே கவனிக்க மாட்டான் அண்ணன்.
இப்போ அவன் மறைந்தாலும் அவனால் பலர் பயனடைவர், அண்ணாவின் ஆத்மாவும் சாந்தி அடையும் என்று பலவாறு கூறி தன் தாயை அக்காரியத்திற்கு சம்மதிக்க வைத்தாள். ராகவனது கண்கள், சிறுநீரகம், இதயம் எல்லாம் பிறருக்கு பயன்பட்டன என்று கூறினார். ராகவனின் உயிர் போன பின் அவன் தாய் நடைப்பிணம்தான். லதாவின் கணவன் தன் மாமியார் தங்களுடன் தான் இனி இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தி அழைத்து வந்து விட்டான். ராகவன் மறைந்து ஓராண்டு நிறைவடைந்தது. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் லதாவால் தன் சகோதரனை மறக்க முடியவில்லை. கடமையை செய்ய எழுந்தாள். சுந்தரி மனமும் உடலும் சோர்ந்து கிடந்தாள். அம்மா, காஃபி சாப்பிடுமா. வயிற்றில் பிறந்த மகனை வாரி கொடுத்து விட்டு நான் இன்னும் எத்தனை நாட்கள் காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க போகிறேன் லதா? என்னம்மா செய்கிறது? உயிர் இருப்பதும் இல்லாததும் நம்ம கையிலையா இருக்கு. உயிர் இருக்கும் வரை சாப்பிட்டு தானம்மா ஆகணும். வாசலில் கார் சத்தம் கேட்டது. யாராவது பக்கத்து வீட்டுக்கு வந்திருப்பார்கள் என நினைத்தாள் லதா. ஆனால் வந்தவர்கள் அவளை தேடிதான் வந்தனர். அவர்கள் ஒரு நடுத்தர வயது தம்பதி. இதுதானே ராகவனோட மைத்துனர் சந்திரனோட வீடு என்று கேட்டார் வந்த மனிதர். ஆமா, உள்ள வாங்க. அவர்கள் உள்ளே வந்து அமர்ந்தனர். அந்த அம்மாள் தான் பேசினார். எங்களுக்கு இத்தனை நாட்கள் ஆயிற்று உங்களை கண்டுபிடிக்க. நீங்கள் யாருன்னு தெரியலையே. எங்களை உங்களுக்கு தெரியாது சார். நான் பாஸ்கரன், மில்லில் மேனேஜராக வேலை பார்க்குறேன். லதாவும் சந்திரனும் இவர்கள் எதற்கு வந்திருக்கிறார்கள் என்று தெரியாமல் அவர்களே சொல்லட்டும் என நினைத்து பேசாமல் இருந்தனர். அந்த அம்மாள் தன் கணவரிடம், நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டுக்க வேணாம், நானே எல்லா விவரத்தையும் சொல்கிறேன் என சொல்லிவிட்டு லதாவிடம், என் கணவர் ஒரு இதய நோயாளி. இதயம் மிகவும் பழுதுபட்ட நிலையில் எந்த நிமிடமும் முடிவை எதிர்பார்க்கும் நிலையில் இருந்தார். அப்போது அவருக்கு ஒருவருடைய இதயம் தானமாக கிடைத்தது. உன் சகோதரனுக்கு லாரியில் அடிபட்டு மூளைச்சாவு ஏற்பட்டு விட்டது என்றதும் நீயும் உன் தாயாரும் அவருடைய இதயத்தை கொடுக்க முன்வந்தீர்கள். உன் அண்ணாவின் இதயமும் இவருக்கு பொருந்தியது. நீ உன் அண்ணாவை இழந்து விட்டாய், ஆனால் இவருக்கு உங்களால் மறுவாழ்வு கிடைத்து விட்டது என்றாள் அந்த அம்மா. அப்படின்னா இவரிடம் இருப்பது என்னோட அண்ணாவோட இதயமா? ஆமாம்மா, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. தானம் செய்தவர் யார் என்பது எங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சட்டம் இருந்தாலும் இவருக்கு இதயம் பொருத்திய டாக்டர் எங்களோட நெருங்கிய நண்பர். நாங்கள் வற்புறுத்தி கேட்டதன் பேரில் பொருத்தப்பட்டது யாருடைய இதயம்னு தெரிவித்து விட்டார். இன்றுதான் உங்களை பார்க்க முடிந்தது. அப்படியானால் லதா, இவர்தான் உன்னுடைய அண்ணா என்றான் சந்திரன் வேடிக்கையாக. உடனே பாஸ்கரன், உண்மை அதுதான், என்னோட இதயம் உன் அண்ணனோடது. நீ என் சகோதரி, உன் அம்மா தான் என்னோட தாய். இனிமேல் உங்களை கவனித்துக் கொள்ள வேண்டியது என் பொறுப்பு என்றவர், இந்தா அண்ணனின் சீர் என்றார். அவர் மனைவி தன் பையில் இருந்து ஒரு பட்டுப்புடவை எடுத்து வைத்தாள். டிரைவர் என்று அழைத்தார் பாஸ்கரன். டிரைவர் கார் டிக்கியிலிருந்து கூடை கூடையாக பழங்களும் பட்சணங்களும் எடுத்து வந்தார். அம்மா, நான் தான் உங்க மகன் என்று சுந்தரியை வணங்கினார் பாஸ்கரன். இனிமேல் வருஷம் வருஷம் என் சகோதரனுக்காக கணுப்பிடி வைப்பேன் என்றாள் லதா.
சுந்தரியின் கண்களில் நீர் துளித்தது. அது ஆனந்த கண்ணீர். இந்த கதை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.